தேசத்திலே, இந்தியாவிலே, கொழும்பிலே தன்னுடைய
யாழ் தென்மராட்சியைச் சேர்ந்த செல்லையா திருச்செல்வம் என்பவர் புதிய சாதனை ஒன்றை நிலைநாட்டியுள்ளார். 1500 கிலோகிராம் எடையுள்ள ஹயஸ் வாகனத்தை 100 மீட்டர் தூரம் தனது இரு காதுகளால் கட்டி இழுத்து சாதனை படைத்துள்ளார். இந்த நிகழ்வு இன்று காலை 9 மணியளவில் இடம்பெற்றது. கொடிகாமம் நட்சத்திர மகால் முன்றலில் A9 வீதியில் இந்த சாதனை நிகழ்வு இடம்பெற்றது.
அதனைத் தொடர்ந்து சாவகச்சேரி பிரதேச சபையினுடைய செயலாளர் மதிப்பார்ந்த திரு சந்திரகுமார் அந்த நிகழ்விலும் நீங்கள் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்பாக வேண்டிய சாதனை இந்த தினத்திலே பதிவு செய்யப்பட இருக்கிறது. தனது இரு காதுகளாலும்
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நட்சத்திர மகால் நிறுவனத்தின் ஐந்தாவது ஆண்டு பூர்த்தி தொடர்ந்து ஆறாவது ஆண்டில் அடியெடுத்து வைத்திருக்கின்ற வேளையில் இப்பொழுது சாதனை களம் இங்கே திறக்கப்பட்டிருக்கின்றது. எங்கள் சாதனை வீரர் திரு செல்லையா.
போலாம் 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 கொஞ்சம் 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 கொஞ்சம்.
Come on, come on, come on.
Record வைக்கலாம், அதெல்லாம் கூட ரெக்கார்ட் வைக்கலாம்.
Come on, come on.
போலாம் கொஞ்சம் தூரம் கொஞ்சம் தூரம். மூ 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 அந்த போஸ்ட் மூ மூ மூ.
Come on, come on.
Super super.
இந்த கொடிகாமம் பிரதேசத்திலே இப்பொழுது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. 50 மீட்டர் கடந்து
நான் செல்லையா திருச்செல்வம் கதைக்கிறேன். நான் இப்படி 6 உலக சாதனை நான் முதல் செய்திருக்கிறேன். ஒன்று சாவச்சேரியில் 400 மீட்டர் தலை தாடியாலே, ரெண்டாவது வந்து தலைமுடியால் 1500 மீட்டர், மூன்றாவது சாதனை வந்து கொழும்பில் தலைமுடியால் 500 மீட்டரும் 500 மீட்டர் தாடியாலே முழுத்தது. மற்றது இப்போ 50 மீட்டர் காதால கையஸ்.
தொடர்ந்து வழங்குவதற்காக
இன்றைய இந்த நிகழ் இந்த உணர்வு எப்படி இருக்கு உங்களுக்கு?
நல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாகவும் இருக்கு. நான் இன்றைக்கு 50 வந்துட்டு நான் நினைக்கிறேன் 100 மீட்டர் கிட்ட இழுத்துருக்கிறேன். இழுக்கலாம் இன்னும்
கூட எடையுள்ள வாகனத்தை இழுக்க முடியுமா?
இழுக்கா அது டிரைவ் பண்ணணும். மாதிரி 500 இப்போ ஒரே தொடர்ச்சியாக இழுக்கல. அது கூட
இல்ல, இந்த சாதனை எல்லாம் நிகழ்த்துவதற்கு உங்களுக்கு ஊன்றுகோலாம் என்றது என்ன காரணம்?
நான் ஏதாவது ஒரு நான் பிறந்த நான் ஏதாவது ஒரு சாதனை செய்யணும் என்று சொல்லி எனக்கு நிறைய இந்த மைண்டில் இருந்து கொண்டிருந்தது.
தொடர்ந்து வழங்குவதற்காக நிறுவனத்தினுடைய உரிமையாளர் ஒருங்கிணையாளர்.
அது வெற்றிகரமாக செய்து கொண்டே இருக்கு.
நட்சத்திர சேகரிக்கப்பட்ட நிதியில் வாழ்வாதாரம்
இப்பொழுது பொன்னாடை அறிவிக்கப்படுகிறது. தொடர்ந்து மாலை சூட்டி மகிழ்ந்தார்கள். இப்பொழுது அவருக்கு ஒரு சிறப்பு சொற்சுட்டி ஒன்றும் அங்கே வழங்கப்படுகின்றது. வழங்கி சிறப்பித்திருக்கின்றார்கள்.
லண்டனிலிருந்து வருகை தந்திருக்கின்ற சந்திரபாபு மங்கை அவர்களும் ஒரு சிறு அன்பளிப்பை வழங்கி அவரை கௌரவிக்கின்றார். மட்டுமல்ல, பல நிறுவனங்கள் அவரை கௌரவிப்பது மட்டுமல்ல, தங்கள் விளம்பரத்தை மேலும் மேலும் ஊக்குவிக்கும் முகமாக இன்று நாங்கள் அவருக்கு ஒரு அன்பளிப்பை வழங்கி யூனிவர்சிட்டியில் படிப்பதாக அந்த செலவு கூட அவர் அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த வகையில் இந்த
கௌரவிப்பு நிகழ்வில் கலந்து.